இஸ்ரேல் இரான் போர் களத்தில் குதிக்கும் தோவல், உலக நாடுகள் மிரள இந்திய ஜேம்ஸ் பாண்ட் செய்ய போகும் சம்பவம். இஸ்ரேல் இரான் போரை முடிவுக்கு கொண்டு வர india முயற்சிகளை மேற்கொண்டு வருவது உலக அரங்கில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் மூண்டு நேற்றுடன் ஓராண்டு நிறைவு பெற்றிருக்கிறது. கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலில் ஊடுருவி ஹமாஸ் படை கொடூர தாக்குதலை நிகழ்த்தியது. இதில் பல நூறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு திருப்பி கொடுக்க ஹமாஸ் மீது உச்சகட்ட போரை இஸ்ரேல் அறிவித்தது. காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் அரங்கேற்றியது. தொடக்க முதலே இஸ்ரேலுக்கு கண்டனத்தை மட்டும் பதிவு செய்து வந்த ஈரான் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ருல்லாவை இஸ்ரேல் கொன்றவுடன் நேரடியாக களத்தில் குதித்தது. இஸ்ரேல் மீதான தாக்குதலை தொடங்கியது. இது கடந்த ஓராண்டாக நடைபெற்ற போருக்கு அடுத்த அத்தியாயமாக பார்க்கப்படுகிறது. இது ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு பகுதியின் பிராந்திய அமைதியை மொத்தமாக சீர்குலைத்து விட்டது. இந்த நிலையில் இந்த போர் ஓராண்டு நிறைவடைந்ததை ஒட்டி நேற்று ஹமாஸ் படையினர் இஸ்ரேல் மீது மீண்டும் வான்வழி தாக்குதலை நடத்தினர். காசா பகுதியில் இருந்து டெல் அலீவ் பகுதிக்கு ஏவுகணை மூலமாக வான்வழி தாக்குதல் நடந்ததாகவும் இஸ்ரேல் விமானப்படை காசாவில் இருந்து வந்த ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாகவும் இஸ்ரேல் தரப்பு தெரிவிக்கிறது. காசாவில் தீர்வு எட்டவும் நிலைமை மோசமடையாமல் தவிர்ப்பதற்கும் காசாவில் போரிடுவதற்கான ஆயுதங்கள் வழங்குவதை நாம் நிறுத்த வேண்டும். பிரான்ஸ் எதையும் வழங்கவில்லை. லெபனான் புதிய காசாவாக மாறக்கூடாது. போர் வெறுப்பையே விதைக்கிறது. லெபனானில் மோதலை தடுப்பதே தற்போதைக்கு முக்கியம் என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் கூறியதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். மேக்ரானின் கருத்தை அவமானம் என்றும் காட்டமாக கூறியிருக்கிறார். இந்த பரபரப்பான சூழலில் இஸ்ரேல் ஈரான் விவகாரத்தில் india தலையிட முடிவெடுத்திருக்கிறது. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajitdoval பிரான்ஸ் சென்று இமானுவேலுடன் இது தொடர்பாக பேசியிருக்கிறார். இந்தியாவின் நிலைப்பாட்டையும் எடுத்து வைத்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மத்தியில் நிலவு வரும் பிரச்சனைகளில் india தலையிடவில்லை என்று சொல்வதை ஏற்கவே முடியாது. பல சந்தர்ப்பங்களில் பேச்சுவார்த்தை இல்லாத நாடுகளுக்கு இடையே பாலமாக நாம் இருந்துள்ளோம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சமீபத்தில் பேசியதும் கவனிக்கத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.